மணிப்பூர்ல தொண்ணூறு நாட்கள் கடந்தும் அந்த கலவரம் இன்னும் ஓயவே கிடையாது. எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் அங்க போய் பார்த்துட்டு வந்தாங்க. உச்சநீதிமன்றம் கடுமையான கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளார ஹரியானால நூ அப்படிங்கிற பகுதியில கலவரம் வந்து வெடிச்சிருக்கு. அஹ் வீடுகள் வந்து எரிக்கப்பட்டிருக்கு, கடைகள் வந்து அடிச்சு நாசமாக்கப்பட்டிருக்கு, ரெண்டு பேர் உயிரிழப்பும் வந்து நடந்திருக்கு. இதை வச்சு சத்யபால் மாலிக், ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய முன்னாள் ஆளுநராக இருந்தவர், இவர் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேர்தலுக்காக அந்த வெற்றிக்காக BJP என்ன வேணாலும் பண்ணும், மோடி என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்ல. இப்ப இந்த நூல நடந்த கலவரத்தை பத்தி சொல்லியிருக்காரு.
ம்.
இது வந்து திட்டமிட்டு பிஜேபியால உருவாக்கப்பட்ட ஒரு கலவரம் தான், இது ஒரு தொடக்கம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வர வரைக்கும் இதை இந்தியா முழுவதும் கொண்டு போவாங்கிற அதிர்ச்சிகரமான தகவலை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு.
ம்.
இன்னும் நிறைய தகவலை சொல்லியிருக்காரு, அதுல கேட்க கேட்க அதிர்ச்சிகரமா தான் இருக்கு.
ஆமா. அதுல என்ன சொல்றாருன்னா, அந்த இந்தியாவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் வந்து அடிக்கடி யுஏஇக்கு போறாரு. எதுக்கு போறாரு அப்படின்னா, நம்ம இந்திய படைகள் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ள போனாங்கன்னா பாகிஸ்தான் திருப்பி அடிக்கக்கூடாதுன்னு யுஏஇ கவர்மெண்ட் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னு வேண்டுகோள் வைக்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்காரு.
ம்.
அப்படி நடந்துச்சுன்னா அவங்க கொஞ்ச நாள் இந்த தேர்தலுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல வந்து நம்ம இந்தியன் ஆர்மியை கொஞ்ச நாள் ஒரு நாடகம் நடத்த வச்சுட்டு அதை வச்சு ஜெயிக்கலாம்னு பாக்குறாங்க அப்படின்னு கூட அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம்.
பிஜேபியோட முக்கியமான தலைவர் யாராவது கொல்லப்படலாம் தேர்தலுக்கு முன்னாடி அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலையும் சொல்றாரு. இல்ல ராம் மந்திர்ல பாம்பு போடுவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க ஜெயிக்கிறதுக்காக பிஜேபின்னு தான் அவரோட குற்றச்சாட்டு எல்லாமே இருக்குது.
ம். ஆமா. ஆனா சத்யபால் மாலிக் தொடர்ந்து BJP அரசாங்கத்துக்கு எதிராக, மோடி அமித்ஷாக்கு எதிராக கருத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
பட் இந்த சைடு ஸ்ட்ராங்கா ஏதாவது சொன்னாங்கன்னா அதையும் நம்ம வந்து பகிர்ந்து கொள்ளலாம்.
கண்டிப்பா.
ஆனா அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது, ஒரு கவர்னராக இருந்தவர். அந்த புல்வாமா தாக்குதல் நடந்தப்ப அந்த சமயத்தில் கவர்னராக இருந்தவரையும் நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறப்ப நம்ம பகிர்ந்து கொள்ளதான் வந்து வேணும்.
ம். கண்டிப்பா. இன்னொன்னு, மோடி அமித்ஷாவோட ரொம்ப நெருங்கி இருந்தவர் தான், பிஜேபியில ரொம்ப காலம் பயணப்பட்டவர் தான். ஆனா எதிர் திசையில இருந்து இன்னுமே ரியாக்ஷன் இப்போ வரையும் வரல.
ம்.
நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து உச்சநீதிமன்றமே அந்த ஹரியானா கலவரத்துல வந்து தலையிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அந்த விஸ்வ ஹிந்து பரிஷத் அவங்க வந்து ஹரியானால அந்த ஊர்வலத்தை தொடங்கினாங்க. தொடங்கி வச்சது பாஜகவோட மாவட்ட தலைவர் கார்கி கக்கார் அப்படிங்கிறவர். அந்த தொடக்க விழால வந்து சில பேசின வீடியோக்கள் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல மத வெறுப்பை தூண்டுற மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைய பேசியிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஊர்வலத்துல உள்ள வீடியோஸும் இப்போ வெளியானதுக்கு அப்புறம் கோர்ட்ல சில மனுக்கள் வந்து போடப்பட்டிருக்கு.
ம்.
அந்த வன்முறையை ஒட்டி சில போராட்டங்கள் பல்வேறு மாநிலங்களையும் நடந்துட்டு இருக்கு. விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தளும் நடத்திட்டு இருக்காங்க. அதுலயுமே வந்து மத வெறுப்பை தூண்டுற மாதிரியான இஸ்லாமியர்களுக்கு எதிரான கோஷங்களை வந்து அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோஸ்லாம் பாருங்கன்னு வீடியோவுமே அந்த மனுவோட சமர்ப்பிச்சிருந்தாங்க.
ம்.
இதை பார்த்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத வெறுப்பை வந்து தயவு செஞ்சு கட்டுப்படுத்துங்க, இல்லைன்னா பரவிரும் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை விடுத்து மூன்று மாநில காவல்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஹரியானா, அப்புறம் டெல்லி, அப்புறம் உத்தரப்பிரதேசம், இங்கெல்லாம் வந்து அந்த ஒரு பதற்றமான சூழல் வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ம். உச்சநீதிமன்றம் எல்லா விஷயங்களையும் பதறாங்க.
ம்.
அதை வந்து பார்க்க முடியுது. சந்திரசூட் அமர் வந்து மணிப்பூர் டிஜிபியா இருக்கட்டும், அந்த கவர்மெண்டா இருக்கட்டும், உண்டு இல்லைன்னு வந்து பல கேள்விகள் சரமுறையா கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
ம்.
ஹரியானா கவர்மெண்ட்டே பல கேள்விகள் முன் வச்சிருக்காங்க. ஆனா கூட BJP தலைமை அப்படி கிடையாது, நாங்க எல்லா மதத்தையும் அனுசரிச்சுதான் போறோம் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காரு, இந்த ரக்ஷா பந்தனுக்கு இஸ்லாமிய சகோதரிகளையும் கூப்பிட்டு நீங்க விழா நடத்துங்க
அப்படின்னு என்டிஏ எம்பிக்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு.
ம்.
ஓகே, அது நல்ல விஷயம்தான். பட் அதுவுமே கரெக்டா நடக்கணும் அப்படிங்கிறதான்.
ஆமா, ஆனா நிச்சயம் இந்த மாதிரி பிரதமர் மோடி சொன்னா வரவேற்க வேண்டியதுதான்.
ம்.
ஏன்னா வந்து செக்குலர் கண்ட்ரி தான் வந்து இந்தியா.
ம். ம்.
அஹ் ஜாதி மதம்லாம் எதுவும் பார்க்காம எல்லாருமே சகோதரத்துவமா தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இங்க.
ம்.
ஆனா சில பேர் வந்து இதை வெறுப்பு பிரச்சாரமா மாத்தி நாட்டை துண்டாட நினைக்கிறத பிரதமர் மோடி அனுமதிக்க கூடாது.
ம்.
அதை என்டிஏ எம்பி கிட்ட சொல்றதோட கட்சிக்காரங்கிட்ட வந்து சொல்லணும் அவரு.
ஆனா க- சொல்லணும்.
ஏன்னா ராஜஸ்தான்ல கூட நேத்து வந்து இந்த பஜ்ரங் தள், இந்த விஸ்வ இந்து பரிஷத்துல சேர்ந்தவங்க நிறைய பேர் கத்தி எடுத்துட்டு, கத்தினா ஒரு பத்து இருபது பேர் கிடையாது, ஒரு நூறு இருநூறு பேரு ஒரு சின்ன குருவால் மாதிரி வச்சு கோஷம் போட்டுட்டு இருக்காங்க அங்க.
ம். அஹ் கோஷம் போட்டிருந்தாங்க. ம். ஆமா.
இதெல்லாம் பாக்குறப்ப பதைபதைப்பா தான் இருக்கு நமக்கே.
கண்டிப்பா. அதான் காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இப்படித்தான் சொன்னோம் கர்நாடகால, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவா இருந்தாலும் சரி, பஜ்ரங் தளா இருந்தாலும் சரி, மத வெறுப்பை தூண்டினா நாங்க பேன் பண்ணுவோம்னு.
ம்.
அப்ப பிரதமர் மோடி வந்து இல்ல ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி ஜெய் பஜ்ரங் பலின்னு கத்திட்டு ஓட்டு போடுங்கன்னுலாம் சொல்லிட்டு போனாரு. இப்ப பாருங்க, இந்த கோஷங்களாலே பல கலவரங்கள் நடந்துட்டு இருக்குன்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அஹ் பார்க்கணும். ஆனா இதெல்லாம் இனிமே நடக்கக்கூடாது, ரொம்ப கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம்.
BJP அரசாங்கத்தை வீழ்த்துவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு தானே இருபத்தாறு எதிர்கட்சிகள் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அதுல ஒரு கட்சி தான் தேசியவாத காங்கிரஸ். அதுலயே இப்ப ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருக்காங்க, அஜித் பவார் சரத்பவார்னு.
ம்.
ஆனா இருபத்தாறு கட்சிகளை மிக மூத்த தலைவரா சரத்பவார் தான். இவங்க தான் வந்து பிரதமர் மோடிக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எதிரெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சரத்பவார் என்ன பண்ணிருக்காருன்னா, நேத்து மகாராஷ்டிரா வந்திருக்காரு பிரதமர் மோடி விருது வாங்குறதுக்காக. பார்லிமெண்ட் போக மாட்டேங்கிறாரு, மணிப்பூர் போக மாட்டேங்கிறாரு, ஆனா விருது வாங்குறதுக்கு மகாராஷ்டிரா வர்றாரு.
ம்.
அந்த விருது விழாவுல கலந்துக்கிற சரத்பவார் அப்படியே பிரதமர் மோடி கிட்ட சிரிச்சு பேசுறதா இருக்கட்டும், அவரை வாழ்த்துறதா இருக்கட்டும்ங்கிற மாதிரி அந்த போட்டோ காட்சிகள், வீடியோ காட்சிகள்லாம் வெளியாயிருக்கு.
ம்.
இப்ப இதை பாக்குற இருபத்தஞ்சு எதிர்கட்சிகள் என்ன நினைப்பாங்க, மக்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப எதிர்கட்சிகள் கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லை போல, உண்மையாலே மனசார சரத்பவார் நினைக்கல போலங்கிறதானே தெரியுது.
ஆமா, அதே மாதிரி வந்து சிவசேனா காங்கிரஸ்லாம் முத நாள் நைட்டே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இல்ல போவேணாம், அவர் போனா சரியா இருக்காதுன்னு.
ம்.
அதுக்கெல்லாம் பெருசா ரெஸ்பாண்ட் பண்ணாம தான் அங்க போய் உட்கார்ந்துருந்திருக்காரு. அங்க பிரதமர் மோடி மட்டும் இல்ல, அங்க ஏக்நாத் ஷிண்டே வந்திருந்தாரு, அப்புறம் துணை முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ், அஜித் பவார்னு இவர் சண்டை போடுற எல்லாருமே வந்திருந்தாங்க.
ம்.
அதுல இவர் மட்டும் போய் தனியா உட்கார்ந்திருந்தாரு. அந்த எதிர்கட்சிகள்ல இருக்கிற வரிசையில இருக்கிறவர் இவர் மட்டும்தான், மத்த எல்லாம் ஒரே அணியில இருக்கவங்க தான். அதனால வந்து ஒரு சலசலப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது இந்த தேசியவாத காங்கிரஸ் விஷயத்துல.
ஒருவேளை பிளாக் ஷிப்போ சரத்பவாரு.
ஆமா.
ஏன்னா அந்த பாட்னால நடந்த கூட்டத்துல சரத்பவார் கூட பிரஃபுல் பட்டேலும் போயிருந்தாரு.
ம். ம்.
ஆமா.
அப்புறம் பத்து நாள் கழிச்சு பிரஃபுல் பட்டேல் இந்த BJP சைடு வந்துட்டாரு. அப்ப எல்லாம் சொல்றதுக்கு ஒரு ஆள் வச்சிருக்காங்கன்னு தானே தெரியுது.
ஆமா. ஒரு ஸ்பை மாரி உள்ள வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா இருக்குது.
ஏன்னா நேத்து ஈவினிங் அங்க இருந்தாரு மோடி கூட.
ம்.
இன்னைக்கு காலையில ஒரு பதினொன்னு நாப்பத்தஞ்சுக்கு குடியரசுத் தலைவர் சந்திக்க போனாங்க அந்த இருபத்தாறு கட்சிகள், ஒரு முப்பத்தோரு எம்பிக்கள்.
ம்.
அதுல முதல் ஆளா உட்காந்துருக்காரு சரத்பவார். நீங்க மோடியை பேச வச்சே தீரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்கே பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்ஹ்ம்.
எஸ் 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 is ரைட்டுங்கிற மாதிரி சரத்பவார் கரெக்டா பிரசிடென்ட் ஆப்போசிட்லேயே உட்காந்துருக்காரு.
<laughs> ம்.
எப்படி ஒரே மனுஷன் ரெண்டு நிலைப்பாடு எடுக்க முடியுங்கிறது புரிஞ்சுக்கவே முடியல. ஆனா இன்னைக்கு வந்து கார்கே வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு பிரசிடென்ட் கிட்ட.
ஓகே. ஆமா.
பிரைம் மினிஸ்டர் வந்து நடவடிக்கை எடுக்கணும், பார்லிமெண்ட்டுக்கு வரணும், நாங்க அங்கெல்லாம் போய் ஆய்வுலாம் நடத்திட்டு வந்திருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
பிரசிடென்ட் வந்து ஒரு சில வார்த்தைகளை தான் பதில் சொன்னாங்களாம்.
ஆமா.
ஆனா வந்து எதையுமே நடவடிக்கை எடுக்கிறேன் உத்தரவாதம் எதுவுமே கொடுக்கவே இல்லை அந்த எதிர்கட்சிகள் கிட்ட. ஒரு சம்பிரமா சம்பிரதாயமா தான் அந்த மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
இந்த எதிர்கட்சிகளை பத்தி பேசுறப்ப சந்திரசேகர் ராவ் இருக்காருல்ல, அவர் இப்பதான் வாயை திறந்திருக்காப்புல.
ஆமா.
நான் என்டிஏ கூட்டணியிலும் இல்ல, இந்தியா கூட்டணியிலும் இல்ல, நான் தனிச்சுதான் நிக்கிறேன், எங்களுக்குன்னு பல நண்பர்கள் இருக்காங்க, ஐம்பது ஆண்டு காலமா இந்த ரெண்டு கட்சிகளும் பார்த்து பார்த்து ஓஞ்சு போயிருக்காங்க, நாங்க ஆட்சி பிடிப்போம் அப்படின்னு இருக்காரு.
ஆமா.
தெலுங்கானால மட்டும் கட்சி நடத்திட்டு எப்படி இந்தியா முழுவதும் ஆட்சி பிடிப்பாருன்னு தெரியல.
<laughs>
சந்திரசேகர் ராவுக்கு தான் வெளிச்சம்.
தெலுங்கானாவே போயிடும் போல தான் தெரியுது. இதுல ஒரு ஆனா வந்து என்டிஏலயும் இல்ல, இந்தியாலயும் இல்ல, தனியாவும் இல்லன்ட்டு இருக்காரு. யாராவது வந்தாங்க, கலந்துட்டு வந்தாங்கன்னா நம்ம சேர்த்துக்குவோம்னு பாக்குறாரு போல.
ஆமா,
ஒரு மூன்றாவது அணி அமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காரு போல.
ஆக்சுவலி இவரை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
ராகுல் காந்தி போய் தெலுங்கானால போய் இது பிஜேபியோட பி டீம் தான் இவரு, சந்திரசேகரை நம்பாதீங்கன்னு இருக்காரு.
ம். ஆமா.
ஆனா எப்படி சரத்பவாரை நம்புறாங்கன்னு தான் எனக்கு இது வரைக்கும் புரியவே இல்லை.
<laughs> சரத்பவார் அவ்வளவு டெக்னிக்கலா ஏதோ பண்ணி வச்சிருக்காரு போல.
ஏன்னா அஜித் பவார் பிரிஞ்சு போனப்ப கார்கேவும் ராகுல் காந்தியும் சரத்பவார் வீட்டுக்கே போய் ஆறுதல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
அதையும் மீறி மோடி ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாருன்னா அவருக்கு தான் வெளிச்சம்.
ஓகே.
சரி, மேபி அந்த வாக்குகள்லாம் சிதறக்கூடாதுன்னு நினைச்சாரோ என்னமோ.
சரி, இங்க வராங்களாமே குடியரசுத் தலைவர்.
ஆமா, குடியரசுத் தலைவர் ஆகஸ்ட் அஞ்சு இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அந்த கான்வெகேஷன் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாங்க.
ம்.
அதற்கு பிறகு வந்து ராஜ்பவன் போறாங்க. ராஜ்பவன்ல தர்பார் ஹால்னு ஒரு ஹால் இருக்கும், அதுக்கு பேர் மாற்றம் செய்யப்படுது, பாரதியார் மண்டபம் அந்த மாதிரி பேர் மாத்துறாங்க.
ஓகே. ம். ஓகே. ம்.
நைட்டு தான் ஹால்ட் ஆகுறாங்க. அதற்கு பிறகு ஆறாம் தேதி புதுச்சேரி வர போறாங்க.
ம்.
கவர்னரு,
<laughs> ஆ.
நான் பயந்துட்டேன், பாரத் மண்டபம்னு பேரை மாத்த போறாரோ,
அதுதான் பாரதியார் மண்டபம்னு மாத்திருக்காங்க.
அதான் பாரதியாருங்கிற வார்த்தையா முதல்ல பா வந்திருக்குப்பா.
<laughs>
ஆனா பாரதியார் மண்டபம் பெருமைக்குரிய ஒரு விஷயம் தான்.
ம்.
பார்லிமெண்ட் ஆரம்பிச்சதுல இருந்தே பிரச்சனை தான். ஏன்னா சில மாதத்துக்கு முன்னாடி தான் இருபதாயிரம் கோடி போட்டு ஒரு பெரிய நாடாளுமன்றம் கட்டப்பட்டிருக்கு. ஆனா முறையா செயல்படுதான்னு கேட்டா செயல்படவே இல்லை. கடந்த பத்து நாட்களாக நாடாளுமன்றம் மீண்டும் மீண்டும் முடங்கிதான் போகுது. மணிப்பூர் விவகாரத்தை பிரதமர் மோடி பேசியே ஆகணும், நீண்ட விவாதம் இந்த நாடாளுமன்றத்தில் விவாதிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க நாங்களும் தாங்க சொல்றோம், விவாதிக்கணும் தான் சொல்றோம், ஆனா நீண்ட அதெல்லாம் வேணாம், ஏன்னா நம்ம வந்து குறுகிய கால விவாதத்துக்கு வேணா நாங்க வரோம் அவங்க சொல்றாங்க. ஜெகதீப் தங்கரை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு சபாநாயகர், ராஜ்யசபாவுடைய சபாநாயகர்.
ம். மாநிலங்களவை.
எதிர்கட்சிகள் வழக்கம் போல வெளிநடப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ப சிதம்பரம் மட்டும் உள்ள உட்காந்துட்டே இருந்தாரு.
ம்.
உட்காந்துட்டே இருந்தாரு, ரொம்ப நேரம் இருந்தாரு. பாத்தீங்களா, என்னுடைய ஃப்ரெண்டு ஜெகதீப் தங்கர் சொல்றாரு ப சிதம்பரத்தை பார்த்து, என்னுடைய ஃப்ரெண்டு மட்டும் பாத்தீங்களா புறக்கணிக்காம கரெக்டா கண்ணியத்தை காப்பாத்துறாருன்னு சொன்னோடனே ப சிதம்பரம் வந்து தியானத்திலிருந்து எழுந்திரிச்ச மாதிரி எழுந்திரிச்சு, இல்ல இல்ல நான் வெளிநடப்பு செய்யலைன்னா நான் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்,
ஆ. தூங்கிட்டாரோ?
மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்குன்னு வெளியில வெளிநடப்பு செஞ்சாங்கன்னா நீ அவமதிக்க கூடாது அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆ. ஓஹோ! பேசியிருக்காரு. இன்னைக்குமே அதுதான் நடந்திருக்கு. அறுபது பேர் நோட்டீஸ் கொடுத்தாங்க, அந்த இருநூத்தி அறுபத்தி ஏழு விதிப்படி விவாதிக்கணும்ட்டு.
ம்.
ஜெகதீப் தன்கர் ஜெகதீப் தன்கர் வந்து ஏத்துக்கல அப்படின்னோடனே வெளியே நடப்பு பண்ணிட்டாங்க எதிர்கட்சி எம்பிக்கள்.
ம்.
மக்களவையும் முடங்கிருச்சு, மாநிலங்களவையும் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது.
ம்.
ஆனா வந்து சில தரவுகள்லாம் வந்துட்டு இருக்குல்ல அங்க இருந்து.
ஆமா ஆமா.
ம்.
முக்கியமான தரவு என்னன்னா, இந்தியாவுடைய கடன் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு லட்சம் கோடியாம் இந்தியாவுடைய கடன்.
ம். ஓ.
அண்ணாமலை என்ன சொல்லிட்டு இருக்காரு, இந்தியாவிலேயே அதிகமான கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு தான், ஏழு லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு இருக்காரா சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
பட் மத்திய அரசு நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு.
ஓகே, கடன் வாங்கியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
தரவுகள் இன்னைக்கு வெளியாயிருக்கு. ம்.
ஓகே, அதே மாதிரி இன்னொரு தரவுமே வெளியாயிருக்குது.
ம்.
எம்எல்ஏக்களோட அந்த சொத்து பட்டியல் மாதிரி வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட வேட்பு மனுல இருந்து எடுத்து வந்து A D R, association for democratic reforms, இந்த அமைப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அதுல வந்து நாலாயிரத்தி ஓரு எம்எல்ஏவோட வேட்பு மனுக்களை வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. இந்த நாலாயிரத்தி ஒரு எம்எல்ஏக்களோட மொத்த சொத்து மதிப்பு வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி.
ம். ம்.
ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி. ஆனா வந்து மிசோரம், சிக்கிம், நாகாலாந்து இந்த மூன்று வடகிழக்கு மாநிலங்களோட பட்ஜெட் எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நாற்பத்தொன்பதாயிரம் கோடி தான் போன வருஷத்தோட அந்த ஆனுவல் பட்ஜெட்.
ம். ஓ.
அதை விட இவங்க வந்து அதிகமாக சொத்து வச்சிருக்கிறாங்க.
ஓகே. ம்.
இதுல வந்து டி கே சிவகுமார் அவர் தான் நம்பர் ஒன், நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதிகமாக வச்சிருக்காரு, ஆயிரத்தி நானூறு கோடிக்கு மேல வச்சிருக்காரு.
ம்.
இந்த கட்சிகள் வைஸ் பார்க்கும்போது பிஜேபியில ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தாறு எம்எல்ஏக்கள் வந்து இருக்காங்க இந்த இதுல. இது அவங்களோட மொத்த சொத்து மதிப்பு எவ்வளோனா பதினாறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு கோடி அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
காங்கிரஸ்ல வந்து எழுநூத்தி பத்து பத்தொன்பது எம்எல்ஏக்கள், அவங்களோட சொத்து மதிப்பு ப பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு கோடி.
ஒரு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சது இல்லைங்கிறது தெரியுது.
ஆமா.
எல்லாருமே கோடீஸ்வரர்களை தான் நிப்பாட்டுறாங்க வேட்பாளராக.
ம் ஆமா. டிஎம்கேவோட இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு கோடி.
ம்.
அந்த நூத்தி முப்பது முப்பத்தோரு எம்எல்ஏக்களோட தான் எடுத்து ஆய்வு பண்ணியிருக்காங்க வேட்புமனுவை. அதே மாதிரி ஏடிஎம்கேல அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, அவங்களோடது வந்து எழுநூத்தி எழுபத்தி ஏழு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ இங்கேயுமே ஒரு இதுதான் போயிட்டு இருக்கு. இவ்வளவு கோடி வச்சிருக்காங்க, மக்களுக்கு என்ன பண்ணாங்க?
மக்கள் தெருக்கோடி நின்றுட்டு இருக்காங்களா இல்லையா, அதுதான் கடைசி வரைக்கும் நமக்கு.
ஆமா. ஆ.
ஆமா, அதே மாதிரி இந்த ஒவ்வொரு மாசமும் ஆரம்பிச்சதுன்னா இந்த வணிக பயன்பாட்டுக்கான அந்த சிலிண்டர் விலையா இருக்கட்டும், இல்ல வீட்டு உபயோக சிலிண்டர் விலையா இருக்கட்டும், ஏத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
இப்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. போன மாசம் அந்த வணிக பயன்பாடு எட்டு ரூபா ஏத்துனாங்க. இப்ப இந்த மாசம் வந்து தொண்ணூத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு குறைச்சிருக்காங்க.
ஓகே, நெருங்கிருச்சு.
இப்ப எவ்வளவு வருதுன்னா பத்தொன்பது கிலோ அந்த சிலிண்டர் வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர், கமர்ஷியல் சிலிண்டர் விலை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய், தொண்ணூத்தி ரெண்டு ரூபா குறைச்சதுனால.
ஓகே, இந்த இந்த வீட்டு உபயோக சிலிண்டர் அதெல்லாம்.
அது இன்னும் சொல்லலை, அது ஏத்தாம இருக்க வரைக்கும் நல்லதுதான். ஆனா பெட்ரோல் டீசல் விலை சுமார் நானூத்தி முப்பது நாட்களுக்கு மேலாக ஒரே ஸ்டாண்டர்ட்ல தான் போய்கிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அஹ் இனிமேல் ஸ்டாண்டர்ட்ல தான் போகும். எலெக்ஷன் பக்கத்துல தானே இருக்கு,
குறைச்சாலும் குறைப்பாங்களே தவிர கூட்ட மாட்டாங்க. அது தெரியுது.
அது உத்தரவாதம் இருக்கு.
அ. ம்.
குறைப்பாங்களாம்ப்பா, அது ஒரு திட்டம் இருக்கான் பிஜேபிக்கு.
ஆ.
இப்பயே குறைச்சோம்னா மக்கள் மறந்துடுவாங்களே.
ம்.
எலெக்ஷன் டைமிங்ல நம்ம ஒரு எட்டு ரூபாய் பத்து ரூபாய் குறைச்சோம்னா பாத்தீங்களா நாங்க தான் குறைத்திருக்கிறோம் அப்படின்னு மூணு மாசம் மட்டும் குறைச்சிட்டு திருப்பி ஆட்சிக்கு வந்தோடனே ஏத்திடுவாங்க.
ஆ. ஆ, ஆமா, பார்ப்போம். நாடாளுமன்றத்துல இந்த டெல்லி அதிகாரம் யாருக்கு, கவர்னருக்கா முதல்வருக்காங்கிற மசோதா வந்து வந்தது. அதுல வந்து ஏற்கனவே நமக்கு தெரியும், அஹ் நவீன் பட்நாயக் வந்து ஒடிசால பிஜு ஜனதா தளம் எப்படியும் பிஜேபிக்கு ஆதரவாக தான் வாக்களிக்க போறாங்க அப்படிங்கிறது.
ம்.
அதே மாதிரி இங்கே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவாக தான் போக போறோம்ட்டு.
ம்.
அங்க ஆந்திரால ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு அப்படியே எதிர்கட்சியா இருக்குதுன்னு பார்த்தா சந்திரபாபு நாயுடோட தெலுங்கு தேசம் கட்சி.
ம்.
அவங்க வந்து நாங்களும் பிஜேபிக்கு ஆதரவாக தான் வாக்களிப்போம் இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எதிர்கட்சியை வந்து ஒரே அணியில இணைச்சிருக்காங்க பாருங்க பிஜேபி, இந்த விஷயத்துல வந்து இணைச்சிருக்காங்க. ஆஹ்
என்ன பயமா வந்து ரெண்டு கட்சிகளுக்கும் அங்க?
ஆமா.
அஹ் பிஜு ஜனதாலாம் தெரியும், அவர் வந்து டிப்ளமேட்டிக் மூவ் தான் எப்பயும் எடுப்பார்.
ஆஹ் ஆஹ்
அடுத்து காங்கிரஸ் வந்துருச்சுன்னா அந்த சைடு போயிடுவாரு, அவ்வளவுதான்.
ம். ஆமா, அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ஜம்மு காஷ்மீர்ல அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை லிஃப்ட் பண்ணாங்கல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல, அது பண்ணது தப்பு, மத்திய அரசு பண்ணது தப்புன்னு சொல்லி நிறைய மனுக்கள் வந்து வந்துருந்துச்சு.
ம்.
அதை வந்து இன்னையில இருந்து வந்து தொடர்ச்சியா வந்து உச்சநீதிமன்றம் விசாரிக்க போறாங்க.
ம்.
அஹ் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையில ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு தான் வந்து இதை விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதுலயும் நிறைய கருத்துக்களை உச்சநீதிமன்றம் சொல்லலாம்.
ஆமா, அதே மாதிரி செந்தில் பாலாஜி வழக்கு உச்சநீதிமன்றத்துல நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை விசாரிக்கிறதுல ரொம்ப முக்கியம், விசாரிச்சுதான் தீரணும் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க.
ஆ.
இந்த சைடு கபில் சிபில்லாம் வாதாடி கூட ஒரு பிரயோஜனமும் இல்லை செந்தில் பாலாஜி தரப்புக்கு.
ஓகே. புழிஞ்சு எடுக் ஆமா, செந்தில் பாலாஜி அப்ப அமலாக்கத்துறை புழிஞ்சு எடுக்க போறாங்கிறதான் தெரியுது. நிறைய கேள்விகள் வச்சிருக்காங்க.
அதேதான்.
ஏன்னா இன்னைக்கு கூட அது தொடர்பா ஒரு ரெய்டு வந்து திமுக நிர்வாகி வீட்டுல நடந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டம் அந்த வேடச்சந்தூர் பகுதியோட ஒன்றிய செயலாளர் சுவாமிநாதன், இவர் வந்து செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இவர் வீட்லயும் இவரோட அந்த பண்ணை வீட்லயும் வந்து அமலாக்கத்துறை வந்து அதிரடியா சோதனை நடத்திட்டு இருக்காங்க இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும் போது.
ஆமா, செந்தில் பாலாஜி தரப்பு என்ன வைக்கிறாங்கன்னா, முக்கியமான வாதம் வந்து அவர் நெஞ்சுவலி வந்துருச்சுங்க, நெஞ்சுவலி வந்தா கூட ஈவு இறக்கம் இல்லையா அமலாக்கத்துறைக்கு, விட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம். ம்.
பட் செந்தில் பாலாஜி நம்ம வழக்கு ஆரம்பிக்கிறப்பே சொன்னோம், கிட்டத்தட்ட ஒரு சிக்கிட்டார அந்த ரேஞ்சு தான் அது.
ம்.
அதே மாதிரி இந்த என்எல்சி வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்தது.
ஓகே.
என்எல்சி விவகாரத்தை பத்தி அந்த நீதிபதி ரொம்ப கடுமையா தான் என்எல்சி நிறுவனத்தை திட்டி வந்து குவிச்சாரு.
ம்.
இப்ப என்னன்னா ஆகஸ்ட் எட்டுக்குள்ளார அந்த பயிரை சேதம் பண்ணாங்கல்ல, ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் எட்டாம் தேதிக்குள்ள கொடுத்து முடிக்கணும்னு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
ஏன்னா கண்ணீரே நான் வடிச்சேன்னு அந்த வீடியோ பார்த்துட்டு நீதிபதி இப்ப சும்மா இருப்பாரா?
ஆமா. இப்ப நாற்பதாயிரம் கொடுக்க சொல்லியிருக்காரா?
ம். ஆமா.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு வழக்கு, அது வந்து பத்ரி சேஷாத்ரி, அவர் வந்து மணிப்பூர் விவகாரத்துல அ தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு எதிராக வந்து கருத்துக்கள்லாம் வச்சிருந்தாருல்ல. இப்போ அவருக்கு வந்து குன்னம் நீதிமன்றம் வந்து நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கு.
ம். ம்.
ஸோ வந்து அவர் இப்போ வெளியே போறாரு.
ஆமா.
ம். நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து அந்த மணிப்பூருக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டத்துல வந்து நிறைய பேசியிருந்தாரு. அஹ் அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக காங்கிரஸ்க்கு வந்து சிறுபான்மையினர்கள் வாக்கு அளிக்கிறீங்க, அது ரொம்ப அதிருப்திங்கிற மாதிரி அந்த அதிருப்தியில நிறைய கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. அதுல குறிப்பா வந்து அஹ் நம்ம சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சொல்லியிருந்தாரு. அஹ் நம்ம தேவனின் பிள்ளைகள்னு நினைச்சிட்டு இருந்தோம், அதெல்லாம் காலம் மாறி போய் இப்போ அவங்கெல்லாம் சாத்தானின் பிள்ளைகள் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு பயங்கர எதிர்ப்பு.
ம். ஆமா.
சீமான் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ட்டு.
ஏன்னா ராஜ்கிரண் கூட, இயக்குனரும் நடிகருமான ராஜ்கிரண் கூட என்ன பண்ணியிருந்தாரு, சீமானுங்கிற பேரை மட்டும் சொல்லவே இல்லை, சில கலிசிடைகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டிருந்தாரு.
கடும். ஆமா. ம்.
ஆஹ் இப்ப எல்லாம் சி-, ராஜ்கிரணையும் இந்த இப்போ இன்னைக்கு காலையில பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு, ராஜ்கிரணையும் கே-, அவர் வந்து இஸ்லாமியர்கள் அவர் என்ன பண்ணிட்டார், ராஜ்கிரண் என்ன பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு என்ன சொல்றாரு, ஆமா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நான் ஆதரிச்சு பேசினா கூட எனக்கு வாக்கு, வாக்கு அளிப்பாங்களா, ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு பேசுறாரு.
ம். நான் மன்னி ம். நான் வந்து மன்னிப்பு கேட்கணுமா? நான்லாம் கேட்க மாட்டேன். அவங்க தான் என்கிட்ட வந்து வருத்தம் தெரிவிக்கணும், எனக்கு ஓட்டு போடாததுக்குங்கிற மாதிரி பேசியிருக்காரு. கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எப்போ போராடி இருக்காங்க, எப்போ நீதி கேட்டு போராடி இருக்காங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குன்னு நிறைய பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அஹ் ஏன்னா வந்து அஹ் பாபர் மசூதி இடிப்புல வந்து கரசேவர்களுக்கு கரசேவர்களுக்கு வந்து அஹ் துணை நின்றதே காங்கிரஸ் தான். பிஜேபிக்கும் காங்கிரஸ்க்கும் பெரிய வேறுபாடுலாம் கிடையாது.
ம்.
அஹ் எ- எங்களோட மக்களை வந்து ஈழத்துல கொல்லும் போது வந்து அஹ் அதுக்கு துணை போனது காங்கிரஸ் அரசு. அப்பயும் வந்து திமுக வந்து இவங்களுக்கு துணை போனாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க ஏன் வாக்கு போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்குமே கடுமையான கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு.
கேட்டிருக்காரு. ஆனா வந்து எல்லாமே வாக்காதான் பாக்குறாருங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது இல்ல சீமான்.
ம்.
ஆ?
ம்.
இப்ப நான் அவங்களுக்கு ஆதரிச்சு பேசணும் கூட எனக்கு வாக்கு போட போறீங்களா, ஓட்டு போட போறீங்கன்னா என்ன அர்த்தம் அப்ப அது?
ஆமா, அன்னைக்குமே வந்து மணிப்பூர் மக்களுக்கு நம்ம இங்க போராடுறதுனால நமக்கா ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாரு. ஸோ அதனால
எல்லாமே வாக்கு அரசியல் தானே. அப்ப மக்களுக்கு சேவை பண்றதுக்காக நீங்க வரவே கிடையாதா?
ம் அப்படிங்கிற கேள்வி வந்து வருது.
ஆ? ஆமா,
இருந்தாலும் இதுக்கு இப்ப நிறைய எதிர்ப்புகள் வந்து கிளம்பிட்டு இருக்கு சீமானுக்கு.
கிளம்பிக்கிட்டு இருக்கு.
ம்.
வரப்போற நாட்கள்ல இன்னும் வந்து சூடு கூட பிடிக்கலாம். அதே மாதிரி அண்ணாமலை அந்த பாத யாத்திரை கடந்த மூன்று நாட்களாக பத்து கிலோமீட்டர் கூட நடக்கவே இல்லையா அண்ணாமலை.
ம். ம்.
அங்கிருந்து வர தரவுகள்லாம் அப்படிதான் சொல்லுது. ஏன்னா அண்ணாமலை தரவுகள் வேணா இருபதாயிரம் ரெண்டு லட்சம்னு இருக்கலாம். ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த முதுகுளத்தூர் அங்க போறப்ப அண்ணாமலை வரத்துக்கு கொஞ்சம் வந்து டிலே ஆயிருக்கு.
ம். ம். ஆ.
அப்ப கூட பாஜக ஆட்கள் பஸ்ஸு வேன் எல்லாத்தையும் நிப்பாட்டிருக்காங்க. ஹெவி டிராஃபிக் ஜாம் ஆயிருக்கு.
ஓ.
லக்ஸ் போர்டுலாம் ஃபுல்லா வச்சிருக்காங்க அந்த, அந்த ஏரியா ஃபுல்லாவே. விஏஓ ராஜேஸ்வரன் வந்து கேள்வி கேட்டதுக்கு BJP ஆட்கள் அவரை திட்டிருக்காங்க தரக்குறைவாக.
ஓ.
இப்ப அவர் போய் காவல்துறையில புகார் கொடுக்க BJP நிர்வாகிகள் மீது வழக்குகள் பாய பாயப்பட்டிருக்கு.
ம்.
ம், விஏஓ கேள்வி கேட்டா திட்டுவீங்களா, மிரட்டுவீங்களா?
ம்.
விஏஓக்கு இந்த நிலைமை.
ஆமா, இதுல வந்து டிராபிக் ஜாம் வேற பண்ணீங்கன்னா வர ஓட்டும் போகாம போயிரும், பாத்துக்கங்க.
ஆமா, இப்ப திமுக வந்து பிளக்ஸ் போர்டு வைக்கிறாங்க, கொடிக்கம்பம் நட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலையே பல இடங்களை பேசியிருக்காரு.
ம்.
பட் அண்ணாமலைக்கு பிளக்ஸ் போர்டு வைக்கிறது மட்டும் அண்ணாமலை ஏத்துக்கிறாரா?
ஆமா, அது ஒரு கேள்வியும் இருக்குது.
எனக்கு எதுவும் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை.
என்னை வைத்து செய்யாமல் இருக்கலாம் அல்லவா அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்குறாங்களாம்.
ஆமா, இங்கிலீஷ் இன் my mind அப்படின்ட்டு இவரை போட்டிருக்காங்க ஃபகத் ஃபாசில,
my English in meetings அப்படின்ட்டு ஒருத்தரை போட்டிருக்காங்க.
அந்த வைரலான ஒரு பையன் நீயா நானால.
ம்.
திமுகவின் ஊழல்கள் குறித்து பேசும் அண்ணாமலை அதிமுக முன்னாள் அமைச்சர்களின் ஊழல்கள் குறித்து பேசாதது ஏன்? சீமான்.
ஊழல் வழக்கில் கைதாகி சிறையில் இருக்கும் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியே அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் தானே.
Your honour, காலையில் சாப்பிடுவதோ பொங்கல்,
அமீர்கான் நடித்த படமே தங்கல்.
எய்ம்ஸ் கட்ட தேவையோ செங்கல்.
நீங்கள் தடை பண்ண வேண்டிய சொல்லோ ஆழ்ந்த இரங்கல். ஏன்னா அண்ணாமலையோட இதுல கமெண்ட்ல எல்லாம் போய் ஆழ்ந்த இரங்கல்னு போட்டுட்டு இருக்காங்க அந்த பாத யாத்திரை கீழே.
அண்ணாமலை ஒரு பத்தாயிரம் கமெண்ட் வந்திருக்குப்பா. ஒரு செய்தி நிறுவனம் வந்து பாத யாத்திரையை போறாரு அண்ணாமலைன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ போட, அதுக்கு கீழே எல்லாரும் இதே மாதிரி கமெண்ட் பண்ண
ம் நம்ம ம் ஆமா, நம்ம ஜூனியர் விகடன் போட்டோ தாக்குல கூட இப்ப கீழே ஆயிரத்தி இரநூறு கமெண்ட் ஆழ்ந்த இரங்கல்னு வந்திருக்கு. அதனால பிஜேபி காரங்களாம் அந்த வார்த்தையை தடை பண்ணுங்கன்னு இருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது இன்னைக்கு சீமானுக்கு. அவர் வந்து பேசுறப்ப மக்கள் எனக்கு நான் ஜெயிக்காத கூட பரவாயில்ல, மக்களுக்காக நிற்பேன், மக்களுக்காக போராடுவேன், என் கடைசி காலம் வரை போராடுவேன், திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேலாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
ஆனா இப்ப வந்து எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்களா, அப்ப ஏன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நியாயத்தின் பக்கம் நிக்காம யாரு ஓட்டு போடுறாங்களோ அவங்க பக்கமே வந்து நின்னு நின்னு பேசுனா அது அரசியலா?
ஆனா முன்னாடியே வந்து இவங்களுக்கு ஆதரவாலாம் பேசியிருக்காரு, இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் பேசிட்டு இப்போ வந்து நீங்க என்ன எனக்கு ஓட்டு போட்டீங்களா, நீங்க போராடி இருக்கீங்களான்லாம் கேள்வி கேட்கிறாரு.
ம் மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்லாம் பேசியிருக்காரு.
ம்
ஒரு அந்நியன் மூட்லயே இருக்காரு. இதை நிச்சயமா பல சமூக மக்களை புண்படுத்தியிருக்கும். அது அவருக்குமே தெரிஞ்சு தெரிஞ்சு கூட விதண்டாவாதமா பேசுறது ஏற்புடையதா இருக்காது, அவருக்கு எகென்ஸ்டா தான் மாறும், பேக் ஃபயரா தான் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம் ஓகே.
அதனால அந்நியன் மூட்ல இருக்காரு. நேத்து ஒண்ணு, இன்னைக்கு ஒண்ணு, இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு ஒண்ணு.
ஆமா, மாறி மாறிட்டு இருக்கிறதுனால அந்நியனா?
ஆமா, அதனால அந்நியன் அப்படிங்கிற விருதை சீமானுக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஓகே,
நன்றி, வணக்கம்.
நன்றி.